ரேஷன் பச்சரிசி வச்சு ஒரு மெத்து மெத்துன்னு அதிரசம் பார்க்கலாம். எண்ணெய் கூட அவ்வளோவா குடிக்காது. செம்ம ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 வாட்டி போல் கழுவிட்டு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு ஒரு துணியில் உதுத்தி எடுத்துக்கோங்க. லைட்டாக ஒட்டுனாலே போதும் கை வச்சு பார்த்தீங்கன்னா. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சுக்குவும் ஏலக்காவும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சதுக்கப்புறம் அப்படியே தட்டிட்டு ஒரு மேலே துணி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரத்தன்மை அப்படியே இருக்கும். ஒரு கப் பச்சரிசினா நம்ம 3/4 கப் அளவுக்கு வெல்லம், நீங்கள் கம்மியாக வேணால் கூட கம்மியாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளி மாதிரி உருட்டுறதுக்கு வரணும், பால்ஸ் மாதிரி. இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாகையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பாகு தான் மெயினாக நல்லா கரெக்டாக நம்ம எடுத்துட்டோம்னா அதிரசம் சும்மா பக்காவாக வரும். இப்போ மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு மறுநாள் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாயிடும். இப்போ நம்ம சின்ன சின்னதாக பால்ஸ் எடுத்துகிட்டு ஒரு கை வச்சு உள்ளாங்கையில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அதுவே நமக்கு அழகாக ஷேப் வரும். எண்ணெய் கூட நீங்கள் எதுவுமே தடவை தேவையில்லை, அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுமே மிதமான தீயில வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததுமே இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுமே எடுத்துட்டு இன்னொரு ஜல்லிக்கரண்டி எடுத்துகிட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அந்த எக்ஸஸ் ஆயில் எல்லாமே வெளியே வந்துடும். இப்போ நம்ம அதிரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கணும். ஒரு பால் மாதிரி எடுத்துகிட்டு நடுவில் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஷேப் கிடச்சிரும். சப்போஸ் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் எதுவுமே தடவலை, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜெல்லி கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எக்ஸஸ் ஆயில் எல்லாமே வெளியே வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தீபாவளி அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. ரேஷன் கடை அரிசி வச்சு சூப்பராக பண்ணிவிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.